எப்படியெல்லாம் மோடி நம்மளை ஏமாற்றி எப்படியெல்லாம் அவர் வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லி. This is a good move. And ராகுல் காந்தி வந்து மக்கள் மத்தியில் போய் மக்களோட தலைவராக உட்காந்து டூயிங் அ குட் ஜாப். நானும் கூட வந்து ராகுல் காந்தி ஒரு காலகட்டத்தில் விமர்சிச்சிருக்கேன். But now I feel he has matured and நல்ல விதமாக அரசியல் பண்ணுறாரு. இந்த பிஜேபிக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய செட்பேக் தான். நான் வந்து டெல்லியில் இருந்தேன் ஒரு 10-15 டேஸ் பேக். அதுக்கு முன்னால் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு சில இந்த பிஜேபி ஆதரவாளர்கள் பீகாரில் வந்து நாங்கள் வந்து we will sweep the போல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் கிரவுண்ட் லெவலில் பார்த்தா மக்களோட ஆதரவு பார்த்தோன்னா ராகுலுக்கும் தேஜஸ்விக்கு தான் இருக்குது. That is for UPA. But என்டிஏக்கு இருந்த மாதிரி தெரியல. அங்கே நிதிஷ்க்கு ஏதோ மென்டல் ப்ராப்ளம் இருக்குது, ஏதோ உடம்பு சரியில்லை. பட் அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. அதனால் இது வந்து ஒரு நல்ல ரேலி. அண்டு பீகாரில் வந்துட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் that BJP should be washed out, because அவங்க வந்து இதே மாதிரி இசிஐயை கையில் வச்சுக்கிட்டு ஊர் உலகத்தை ஏமாற்றினா அப்போ எதுக்கு எலெக்ஷனே தேவையில்லை. நான் சொல்கிற மாதிரி இந்த 2024 எலெக்ஷனே ஒரு ஃப்ராட். மோடி ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அந்த தன்னோட சீட்டை வெக்கேட் பண்ணி ரீஎலெக்ஷன் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வந்து ஒரு நேர்மையான ஆள் நான் ஏற்றுப்பேன். இல்லாட்டி ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தவங்களாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் பதவியில் உட்காந்தாங்கன்னா அவங்களாம் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள்.